காணாமல் போனோர் தொடர்பிலான முறைப்பாடுகளை விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அம்பாறை மாவட்டத்திற்கான அமர்வுகள் இன்றுடன் நிறைவடைந்தன.
இன்றைய தினம் சாட்சி விசாரணைகளுக்காக 61 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் 82 பேரின் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டதாக ஆணைக்குழுவின் செயலாளர் HW Gunadasa குறிப்பிட்டார்.
வயலுக்கு போன ஒரு 36 பேர் ஒரு களத்துல சுடுவாட்டாக்கள், 36 பேர் ஒரு களத்துல சுடுவாட்டு.
ஜனாசா கண்டனீங்களா?
நாங்க எடுத்து வீட்டை ஒண்ணாந்த நடக்கணும், வீட்டை ஒண்ணாந்த பள்ளியில நடக்கணும்.
Yes,
நாங்கள் அவைய வயலுக்கு வேலை செஞ்சு இருந்தவைய பெரசி வந்து புதியல் பெரசி வந்து இப்படி பயங்கரவாதி பெரசி வந்து தோக்கடுக்கு ஒரு எல்லாரும் கொண்டு வந்து சுடுவாட்டாக்கள்
yes, அங்க வந்தது. They were all working in the paddy field. All those people who were scattered and doing areas, எல்லாரும் முஸ்லிம்களா? முஸ்லிமாக்களா?
முஸ்லிம் ஆக்கள் தான்.
எல்லாம் all right.
அப்போது நாங்கள் அந்த ஆமி வாரன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமா போய் அந்த நாவக்காட்டில் ஒரு இடத்த நாங்கள் எல்லாரும் இருந்தோம்.
So, and we went,
அதில் நாங்கள் ஒரு 20-30 குடும்பம் இருந்தோம்.
so about Grama Sevaka.
our GS, நானும் GS. அப்போ இந்த அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு இந்த பாதையில கொஞ்சம் காட்டுங்கன்னு கூட்டிட்டு போனாங்க.
Then ஆரை கூட்டிட்டு போனோம்.
என் ஹஸ்பண்ட் கூட்டிட்டு போனேன். இனி அண்டு இரவு அவர் வரல. அப்போ என் ஐடென்டி கார்டு அவரோட ஐடென்டி கார்டு எல்லாம் அவரோட இருந்து. அது பிறகு நாங்கள் வீட்டை வந்து அடுத்த நாள் காலையில அல் சிராஜ் ஸ்கூல் கிட்ட பஸ்ஸில் வச்சிருக்காங்க, அதில் வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நாங்கள் அவ்விடத்துக்கு போனோம்.
Al Siraj. And we heard that
அதில் ஒரு பஸ்ஸில் ஏற்றி வச்சிருந்ததை கண்டேன்.
he was கண்ட நீங்க கண்ட நீங்கள்.
நான் கண்டேன். பஸ்ஸில் ஆமி இருந்த, புள்ள ஆமி இருந்த, ஆமி நிறைய இருந்த.
The army, the there were not.
நாங்கள் கிட்ட போய் கதைக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரல. 38 பேர் அதில் ஆக்கள். ஏனண்டா கொண்டு போன என்னண்டே எங்களுக்கு தெரியாது.
Yes, I.
இது தவிர இன்றைய தினம் 204 புதிய முறைப்பாடுகள் ஆணைக்குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை மற்றும் ஆலையடி வேம்பு பிரதேச செயலகங்களில் கடந்த 4 நாட்களாக ஆணைக்குழுவின் அமர்வுகள் நடைபெற்றன. கடந்த 4 நாட்களில் 324 பேரிடம் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் கடந்த 4 நாட்களாக நடத்தப்பட்ட சாட்சி விசாரணைகளுக்காக மொத்தம் 370 முறைப்பாட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை ஆணைக்குழு முன்னிலையில் 4 நாட்களில் 582 பேர் புதிதாக முறைப்பாடுகளை செய்துள்ளதாகவும் காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் செயலாளர் தெரிவித்துள்ளார். கிடைத்துள்ள புதிய முறைப்பாடுகளுக்கு அமைய அம்பாறை மாவட்டத்திற்கான அடுத்த கட்ட சாட்சி விசாரணைகள் விரைவில் நடத்தப்பட உள்ளன.